அனைவருக்கும் வணக்கம். Kutty story part two. இந்த kutty story part டூவில் நம்ம யார் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவை பற்றி பார்க்க போகிறோம், பியை பற்றி பார்க்க போகிறோம். ப்ரோ, இந்த ஏ யார் பி யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா kutty story part ஒன்னை பார்த்துட்டு வந்துருங்க. அதில் நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்போ தான் இந்த கதை வந்து சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும். ஏவை பற்றி பார்க்க போகிறோம், பியை பற்றி பார்க்க போகிறோம், அப்புறம் ப்ளூ கலரில் வந்த அந்த வேற்றுகிரகவாசியை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அவரை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரு கூட ஒர்க் பண்ண, அவர் ஃபாட் பண்ண சில ஃப்ரெண்ட்ஸை பற்றி நாம் இங்கு பார்க்க போகின்றோம். அவருக்குமே இதுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது, மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது. அதனால தான் அவரை வந்து இந்த சப்ஜெக்டில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். சரி, ஓகே, இது கதை கதை கதை.
Together, man. Let me sing a kutty story, pay attention, listen to me. If you want, take it or else when attention, leave it, baby. Life is very short, Nanba. Always be happy.
சரி, ஓகே, இது வெறும் கதை தான். இந்த கதை பிடிக்கல, யாருடைய மனதையும் புண்படுத்தும்படி இருந்தால் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. கதை பிடிக்கல அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்துவிட்டு போய்விடலாம். Okay, fine. இப்போ வந்து நம்ம யார் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஏ பியை பற்றி பார்த்துடலாம். எப்படி வந்து இந்த ஏ வந்து பியை வந்து கட்டுப்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னு நம்ம வந்து போன வீடியோவில் வந்து லைட்டாக சொல்லியிருப்போம். எப்படி இந்த ஏ வந்து பியை கட்டுப்படுத்த ஆரம்பித்தாங்க? இந்த பி அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குரூப்பாக பிரியுது. ஓகேங்களா? எப்படி ரெண்டு குரூப்பாக பிரியுது? ஒரு குரூப் வந்து எப்போ பார்த்தாலும் ப்ராஃபிட் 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 அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குரூப். அவங்களுக்கு இயற்கையை பற்றின துளி கூட கவலை கிடையாது. இயற்கையிலேருந்து என்ன ப்ராடக்ட் கிடைக்குதோ அந்த ப்ராடக்ட் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணி அதன் மூலியமாக ப்ராஃபிட் வைத்து பியில் இருக்கக்கூடிய மற்ற பேரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சுயநல குரூப்புன்னு வைங்களேன். இவங்க அதை தவிர்த்து இந்த இயற்கையை பாதுகாக்கணும், அவங்களுடைய குடும்பத்துக்கு அவங்களுடைய வருங்காலத்துக்கு அவங்க என்ன உருவாக்கி வச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு துளி கூட கவலைப்படாத ஒரு குரூப் தான் அந்த பிக்குள்ளே வந்து ரெண்டு குரூப்பாக பிரியறதுல ஒரு குரூப். அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அந்த ப்ராஃபிட் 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 அப்படிங்கிற விஷயத்திலே இருப்பாங்க. இந்த ஒரு வீக்னஸை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ஏ குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி குரூப்புக்குள் ஊடுருவிக்கிறார்கள். ஊடுருவி என்ன பண்ணுறாங்க, அப்படியே அந்த பி குரூப் மாதிரியே தன்மாற்றம் அடைகிறாங்க. உருமாற்றம் அடைந்து கொண்டு மனிதர்கள் போலவே வேடமணிந்து அந்த ப்ராஃபிட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குரூப்புடன் இணைந்து வேலை செய்ய ஆரம்பிக்கின்றனர். அப்படி வேலை செய்யும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா, இந்த பி குரூப்புக்கு எங்கே வந்து இந்த ஞானம் வந்து கிடைச்சிட்டா அவங்க திரும்பவும் நம்மளை டாமினேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டை தவறாக ப்ரோக்ராம் செய்கின்றார்கள். உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, உன்னால் என்லைட்டன்மெண்ட் ஆக முடியாது, என்லைட்டன்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ், இதெல்லாம் நீ பண்ணா அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையை விட்டுட்டு போயிடுவ அப்படி இப்படின்னு சொல்லி பல ஆசைகளையும் பல இச்சைகள் தூண்டக்கூடிய விஷயங்களையும் உருவாக்கி வச்சு உணவு பழக்க வழக்கங்களில் தன்மாற்றம் அடைய வச்சு இந்த உணவு பழக்க வழக்கங்களில் கூட நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் செய்யும் வகையில், டேமேஜ் செய்யும் வகையில் அவர்கள் வந்து தெளிவாக இந்த பி குரூப்புடன் அந்த ப்ராஃபிட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராஃபிட்டுன்னு சொல்லக்கூடிய குரூப்புடன் இணைந்து வேலை செய்து கொண்டு மனிதர்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை தன்மாற்றம் அடைய செய்து விட்டார்கள். மனிதர்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை இன்னைக்கு ப்ரோக்ராம் செய்து விட்டார்கள். அதனால தான் யாராவது ஒருத்தர் வந்து இந்த கடவுள் தன்மை அப்படின்னாவே ஆண் வாயை பொளந்துட்டு பார்க்குறோம். ஆனால் அது ஒரு சிம்பிளான கான்செப்ட் தான். அந்த தன்மையை வந்து எல்லாரும் உணர முடியும். எல்லாத்துக்குள்ளாரையும் இந்த கடவுள் தன்மை இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோமே ஒழிய அந்த தன்மை வந்து நம்மகிட்ட இருந்து எங்கேயும் போகல, அது நம்மகிட்ட தான் இருக்குது. ஆனால் நம்ம மறந்துட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அது ஒரு பெரிய வித்தையெல்லாம் கிடையாது, நமக்குள்ள நம்ம பிரெயினுக்குள்ளே தான் இருக்குது. அந்த பிரெயினோட அந்த சென்டர் பார்ட்டில் தான் அந்த விழிப்புணர்வு கண் இருக்குது. அந்த கண்ணை நாம் பிடித்து விட்டோமே ஆனால் நாமும் அந்த நிலையை அடைந்தவர்களாக மாறிவிடுகின்றோம். இது ஒரு பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்க்கான டெக்னிக்கை இவர்கள் பல விஷயம் கொண்டு நம்மிடம் மறைத்து விட்டனர். இது மட்டும் தான் இந்த பி குரூப்பில் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தவிர்த்து அந்த வயலட் கலர் வந்து சொல்லிக் கொடுத்தாரு பார்த்தீங்களா ஏழு பேர்த்துக்கு, அந்த சொல்லிக் கொடுத்த வித்தை இன்று வந்து பணத்துக்காக வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து மக்களுக்குள்ளே வந்து திணிச்சு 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 பல விஷயங்கள் மக்களுக்குள்ளே கொண்டு வந்து செலுத்தி அவர்களுடைய ஆதாயத்திற்காக சில பேர் வந்து இன்னைக்கு அதை பயன்படுத்தி கொண்டார்கள். இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு, இது மூணுமே வந்து வர்ம புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளிகளில் யார் ஒருத்தர் கை வைக்கிறாரோ, இந்த புள்ளிகளில் யார் ஒருத்தர் டச் கொடுக்குறாரோ, அப்படி டச் கொடுக்கக்கூடிய மனிதருக்கு இந்த பி குரூப் ஆகப்பட்டவர்கள் அவர்களுக்கு வசியமாகி விடுகின்றனர். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று இடங்களில் வந்து வர்ம புள்ளிகள் இருக்கும். இந்த வர்ம புள்ளிகளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த சப்ஜெக்ட் தெரியுமே ஒழிய மற்றவங்களுக்கு இது தெரியாது. யார் ஒருத்தர் வந்து இந்த வர்ம புள்ளிகள், இந்த வர்ம கலைகளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாயிண்ட் ஆகப்பட்டது தெரியும். இதை வந்து நல்லதுக்கும் சில பேர் பயன்படுத்துகிறாங்க, இதை வந்து தப்பான விஷயங்களுக்கும் சில பேர் இன்றும் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். நான் வந்து எல்லாத்தையும் தப்பு சொல்ல வரல, சில பேர் நல்ல விஷயங்களுக்காகவும் அதை பயன்படுத்தி கொள்கின்றனர். Okay fine. இப்போ இதோட இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சது. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளூ கலர் வேற்று கிரகவாசியை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். Okay fine. எதுக்காக இந்த ப்ளூ கலர் வேற்று கிரகவாசியை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இப்போ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கும் இந்த பி குரூப்புக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா இவர் தான் ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். என்ன ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம கிரகத்துக்கே போயிடலாம், நம்ம இங்கிருந்துக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா இவங்களுக்கு காலங்காலத்துக்கும் நாம் வந்து வேலை செய்து கொண்டு இருக்க வேண்டும், நம்மளுடைய கிரகத்துக்கு போக முடியாது. அதனால் நம்ம கிரகத்தில் இருந்துக்கிட்டே இவர்களை இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்குள்ள ஊடுருவி நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைக்கின்றார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளூ கலர் வந்து ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இவர் இதில் மட்டும்தான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருமே ஒரு மிகப்பெரிய ஞானி தான். அந்த ஒயலட் கலர் மாதிரி இவருமே ஒரு மிகப்பெரிய ஞானி தான். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் பற்றின சயின்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆஸ்ட்ராலஜிக்கு முன்னோடியாக இவர் தான் இருக்கிறார். எப்படி மருத்துவத்திற்கு முன்னோடியாக அந்த ஒயலட் கலர் இருந்தாரோ இவர் வந்து ஆஸ்ட்ராலஜிக்கு முன்னோடியாக இருக்கின்றார். நம்ம வந்து இன்னைக்கு வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம், இந்த ரெண்டு சார்ட்டை வச்சுட்டு தான் நம்மளுடைய விஷயங்களை கணித்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த ப்ளூ கலர் ஞானி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் ஞானியாகப்பட்டவர் மூவாயிரத்தி ஐநூறு சார்ட்டுகளை வைத்து கணிப்பார். ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு சார்ட் எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு சார்ட்டை வைத்து தான் முழுமையாக தீர்க்கமாக கரெக்டாக ஒரு கணிதத்தை கொண்டு வர முடியும். கதையில் கதையில் இந்த கதையில் கொண்டு வர முடிகின்றது. இப்போ இது ஒரு விஷயத்தை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டார் பார்த்தீங்களா. இப்படி இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தில் ஒருத்தர் தேர்ச்சி அடைகின்றார். யார் தேர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பி குரூப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இதில் வந்து மிகப்பெரிய தேர்ச்சி அடைகிறார். ஆஸ்ட்ராலஜியில் அவரை வந்து அடிச்சுக்கவே முடியாதுன்னு வைங்களேன். இவர் உருவாகி என்ன பண்றாரு, அதே மாதிரி அந்த மூவாயிரத்தி ஐநூறு சார்ட்டை வச்சு அவருடைய வாழ்க்கையை அவரே கணிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி கணிக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயத்தை கணித்து முடிக்கிறார். என்ன முடிக்கிறார் அப்படின்னா, அவருடைய முதல் குழந்தையின் மூலியமாக அவருடைய சாம்ராஜ்யமாகப்பட்டது அழிய போகின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கணிக்கிறாரு. அவருக்கு பிறக்க போகிறது முதல்ல பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை மூலியமாகத்தான் இவருடைய சாம்ராஜ்யம் அழிய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இவருக்கு தெரிய வருது. அதே மாதிரி ஒரு பெண் குழந்தையாகப்பட்டது பிறக்குது. பிறந்த உடனே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய சாம்ராஜ்யமும் அழியக்கூடாது, நம்மளுடைய பெண் குழந்தையும் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்றாரு. அந்த குழந்தையை நாட்டை விட்டு கடத்துகின்றார். அவருடைய இடத்துல இருந்து அவர் வந்து நாட்டை விட்டு கடத்துறாரு. அப்படி கடத்தும் பொழுது இந்த ப்ளூ கலர் பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலர் ஆகப்பட்டவர் திரும்பவும் இந்த பூமியில வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான விஷயங்கள் நடக்கும் பொழுது பிறப்பு எடுக்கின்றார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய பொண்ணு, யாருடைய பொண்ணு, இந்த பி குரூப்புக்குள்ள ஒருத்தர் வந்து பயங்கரமாக ஆஸ்ட்ராலஜியில் வந்து பயங்கரமாக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவருடைய ஜாதகத்தையே கணித்து அவருடைய பொண்ணு மூலியமாக தான் இந்த சாம்ராஜ்யம் அழிய போகுது அப்படின்னு நினைச்சார் பார்த்தீங்களா. அப்படி நினைத்தவருடைய பெண்ணையே இவர் திருமணம் செய்கின்றார். யாரு? இந்த பி குரூப்ல இருந்த பத்து டேலண்ட்டுக்கு சொந்தமாக இருந்தவருடைய பெண்ணை திருமணம் செய்கின்றார். அந்த பொண்ணு வந்து சின்ன வயசுல இருந்து பெரியவளாகிற வரைக்கும் இவருடைய கண்ணோட்டத்துல தான் அந்த பொண்ணு இருந்திருக்கு. ஆனால் அந்த பொண்ணுக்கு இவர் தான் என்னுடைய தந்தை அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தெரியாது. எங்க தெரிஞ்சிட்டா இந்த பொண்ணு வந்து நம்மளோட வந்து சேர்ந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இவர் சொல்லலை. சேர்ந்தா என்ன ஆகும், சாம்ராஜ்யம் ஆகப்பட்டது அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பொண்ணை விலக்கி விலக்கியே வச்சுக்கிறாரு. இவருக்கு மட்டும்தான் தெரியும், இவர் எல்லா ஃபண்டும் பண்றாரு. அந்த பொண்ணுக்கே தெரியாம அந்த பொண்ணுக்கு தேவையான விஷயங்களை இவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்ணாகப்பட்டவர் அந்த மனிதரை திருமணம் செய்ததுக்கப்புறமா ஒரு கஷ்டகாலமாகப்பட்டது ஏற்படுது. இப்படி ஒரு கஷ்டகாலம் ஏற்படும் பொழுது இவரால் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ வந்து என் கூடயே வந்து ஸ்டே பண்ணிக்கோ, நீ எதுக்காக வந்து இந்த இடத்துல இருந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அவருடைய பொண்ணு அப்படின்னு அந்த இடத்துல எந்த ஒரு இடத்துலயும் அவர் மென்ஷன் பண்ணல. இதனாலேயே வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி இருந்ததுனால, இல்லைங்க நான்லாம் வர முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணை இழுத்து செல்கின்றார். வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றக்கப்புறமா அவருடைய கணவர் இருப்பார் பார்த்தீங்களா, அவருடைய கணவர் யார்? அந்த ப்ளூ கலர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலருடைய ஒரு டெலிபோர்ட் செய்யப்பட்ட மனிதன் அவர் தான் வந்து அங்கே இருந்துக்கிட்டு இந்த மனிதனை ஆப்ரேட் செய்து கொண்டிருக்கிறார். சொல்லி வச்ச மாதிரியே அந்த பெண்ணின் மூலியமாகவே, அதாவது அவருடைய பொண்ணு மூலியமாகவே அவருடைய சாம்ராஜ்யமாகப்பட்டது சரிகின்றது, ஒரு இழப்பை ஏற்படுத்துகின்றது. அந்த இழப்பு ஏற்பட்டும் கூட அவர் அந்த உண்மையை வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்லாமையே அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறார். யாரு? அந்த பத்து டேலண்ட்டுக்கு சொந்தமானவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகின்றார். ஆனால் அந்த ப்ளூ கலர்ல டெலிபோர்ட் செய்யப்பட்ட மனிதர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, ஏதோ இந்த பொண்ணுக்கும் இவருக்கும் ஒரு இணக்கம் இருந்திருக்கு, ஒரு பாசம் இருந்திருக்கு, அதனால தான் இவ்வளோ நாளாக அவர் தூக்கி கொண்டு போய் வச்சிருந்தாலும் இவருடைய சுண்டு விரல் கூட அந்த பெண் மீது படவில்லை என்பது அவருக்கு புரிந்தது. அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா அந்த பெண்ணை அவர் வந்து திருமணம் செய்திருக்கலாம். ஆனால் திருமணம் செய்யலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அவருடைய சொந்த பொண்ணு. அந்த சொந்த பொண்ணு அந்த சொந்த பொண்ணால தான் இந்த சாம்ராஜ்யம் அழியுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஜோதிடத்தில் மிகப்பெரிய வித்வானா இருக்கும் பொழுது கணித்ததாலேயே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கின்றது. இப்போ இந்த சப்ஜெக்ட்லாம் அப்படியே ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்களா? இப்படி இந்த சப்ஜெக்ட்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த ப்ளூ கலரில் அந்த டெலிபோர்ட் ஆனார் பார்த்தீங்களா, இவர் வந்து கிளம்பக்கூடிய ஒரு நாள் ஏற்படுகின்றது. இப்படி வந்து அவர் கிளம்பக்கூடிய நாள் வரும் பொழுது அவருடைய ஃப்ரெண்டை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இந்த பூமியில தான் இருக்க போற, இந்த பூமியில தான் வந்து நீ இருக்கணும், இந்த பூமியில இருக்கும் பொழுது நான் திரும்பவும் வந்து உன்னை மீட் பண்ணுவேன், ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு நான் திரும்பவும் உன்னை வந்து மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றார். ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு நான் உன்னை திரும்ப மீட் பண்ணுவேன், அது வரைக்கும் நீ இந்த பூமியில தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. இப்போ இவர் வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டாருங்களா. இப்படி இவர் சொல்லிட்டு போனக்கப்புறமா திரும்பவும் இந்த பூமியில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது, ஒரு பாலிடிக்ஸ் ஏற்படுது. யாரால ஏற்படுது? அந்த ஏ குரூப்பாலையும் பி குரூப்பில் வந்து ப்ராஃபிட்னு திங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இரண்டு பேராலையும் திரும்பவும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும் பொழுது மதுரையில் திரும்பவும் அந்த ப்ளூ கலர் மனிதர் பிறக்கின்றார். எங்கே பிறக்கிறாரு? மதுரையில் பிறக்கிறார், தமிழ்நாட்டில் மதுரையில் பிறக்கிறாரு. இது அத்தனையும் என்னுடைய கற்பனையே கற்பனையே கற்பனையே. மதுரையில் திருமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் அவர் வந்து வளர ஆரம்பிக்கிறார். யார் வளர்றாரு? இந்த ப்ளூ கலர் மனிதராகப்பட்டவர் வளர ஆரம்பிக்கின்றார். இப்படி இவர் வளர ஆரம்பிக்கும் பொழுது இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து திரும்ப வந்து அந்த ப்ளூ கலர் கொடுக்கப்பட்ட டாஸ்க் இவர் தானே பண்ணி ஆகணும், ஏன்னா இவர் தானே அந்த ப்ளூ கலரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டே இருக்காரு, எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுறாரு. ஏன் இந்த மக்கள்லாம் இப்படி இருக்காங்க, எப்படி இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சிகள் ஏற்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கிறாரு. அப்படி கவனிக்கும் பொழுது தான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த ஏவும் இந்த பியில் இருக்கக்கூடிய இந்த குரூப்பும் தான் சேர்ந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அடுத்த திட்டம் என்ன அப்படிங்கிறத வரைக்கும் ஃபிங்கர் டிப்பில் வச்சிருந்திருக்காரு. இவங்க வந்து எப்படியும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் செய்ய தான் போகிறாங்க.
என்னதான் இப்போ வந்து இவங்க ஆஃப் ஆகிட்டாலும், என்னதான் இவங்களை நம்ம இப்போ கட்டுப்படுத்திட்டாலும் திரும்பவும் இவங்களோட வேலையை இவங்க காமிக்க ஆரம்பிப்பாங்க. எப்போ காமிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, இந்த பி குரூப்புக்குள்ளாரியே ஒரு பிரிவினை ஏற்படும் பொழுது இந்த வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு அந்த ஏ குரூப் வந்து திரும்பவும் தன்னுடைய கையை ஓங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ப்ளூ கலர் மனிதர், யார் இந்த மதுரையில் பிறந்தார் பார்த்தீங்களா, அந்த மதுரையில் பிறந்த அந்த ப்ளூ கலர் மனிதருக்கு புரிய ஆரம்பிக்கின்றது. ஸோ அதனால் இந்த ப்ளூ கலர் மனிதர் வந்து என்ன ஐடியா பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு புரிகிற வகையில் இனிமேல் ஞானத்தை நம்ம வந்து தெரிவிக்கணும். இவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ரீப்ரோக்ராம் ஆனால் கூட இவங்களுக்கு ஈஸியாக இந்த இது புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார் ஃபீல்டுக்குள்ளே என்ட்ராகிறாரு. என்ட்ராகி இவரால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஞானத்தை வந்து எப்படி கற்றுக் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி இவர் வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கின்றார். என்ன கற்றுக் கொடுக்குறாரு, எப்படி என்லைட்டன்மெண்ட் ஆகிறது, எப்படி பீஸ்ஃபுல் ஸ்டேட் அடையிறது, நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு தான், விழிப்புணர்வுடைய பிரதிபலிப்பு தான், இதை உணர்றது ரொம்ப ஈஸி தான். அதுக்கான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து கற்றுத்தராரு. எங்கே கற்றுத்தராரு? அந்த வார் ஃபீல்டில் கற்றுத்தராரு. கதை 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 கதை. ஸோ இவரோட டியூட்டியும் அப்படியே முடியுது. இவரோட டியூட்டி முடியக்கூடிய அந்த கடைசி காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து இந்த யுகமாகப்பட்டது முடிந்து ஒரு புதிய யுகமாகப்பட்டது தொடங்க உள்ளது. இவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் அழிந்து ஒரு புது சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆகப்பட்டது உருவாக உள்ளது. அதுக்கும் நானே தான் காரணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலர் மனிதர் தன்னுடைய உடலை விட்டு பிரிகின்றார். எந்த ப்ளூ கலர் மனிதர்? அந்த ப்ளூ கலர் வேற்றுக்கிரகவாசி வந்து இந்த உடம்பு எடுத்திருந்தார் பார்த்தீங்களா, அந்த உடலை விட்டு பிரிந்து அவர் வந்த இடத்துக்கே திரும்பவும் செல்கின்றார். இவருக்கு தெரிஞ்சு போச்சு எப்படியும் இவங்க ப்ராப்ளம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இவருக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இவங்க எப்படி எப்படிலாம் இந்த ப்ராப்ளத்தை உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிறத இவர் வந்து நல்லாவே தீர்க்கமாகவே தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திரும்பவும் நான் வந்து தான் ஆகணும், திரும்பவும் நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் இவர் வந்து தன்னுடைய உடலை விட்டு செல்கின்றார். சென்று திரும்பவும் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு இந்த பூமியில் ஒரு புது யுகமாகப்பட்டது உருவாகும் அப்படின்னு சொல்றார். ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து உன்னை நான் சந்திப்பேன், அவரோட நண்பனை நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவர் என்ன சொல்றாரு, ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி முப்பத்தெட்டு ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து ஒரு புது யுகம் உருவாகுது அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டுத்துக்குமே ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. ஸோ அந்த ஒரு நண்பர் மட்டும்தான் அவர் மீட் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா அந்த ஒயலட் கலர் உருவாக்கி வச்ச அந்த ஏழு பேரால் உருவாக்கப்பட்ட சீடர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் மிகப்பெரிய ஞானிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க கடத்தின விஷயங்கள் அப்படியே பரவி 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 இங்கே வந்து பல சிரஞ்சீவிகள் மறைமுகமாக உள்ளனர். யாருடைய கட்டளைக்காக காத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ப்ளூ கலர் மனிதர் திரும்பவும் இங்கே வந்து அவருடைய விஷயத்தை அவருடைய டைரக்ஷனை ஆரம்பிக்கிறதுக்காக இவர்கள் காத்து கொண்டு இருக்கின்றனர். ஏன் வந்து அவருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, ஏன் இவங்க வந்து டைரெக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே சின்ன பழத்தனமான விஷயம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமான விஷயமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அவர்களுடைய கண்ணோட்டத்துக்கு ஒரு எறும்பு இருக்குன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு பத்து எறும்பு இருபது எறும்பு வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. நம்ம அந்த இடத்து வழியாக அப்படியே நடந்து போகிறோம். நடந்து போகும்போது என்ன ஆகுது, நம்ம ஒரு நாலு எறும்பு மிதிச்சிருவோம், சரிங்களா? அந்த நாலு எறும்புக்கும் சில குடும்பங்கள் இருந்திருக்கும். அந்த எறும்புகள் வந்து அதை பார்க்கும்போது அது எப்படி அடிச்சிருக்கும், அதனுடைய மனசு எப்படி துடிச்சு போயிருக்கும், ஐயோ என்னுடைய குடும்பமாகப்பட்டது இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் நம்ம எறும்பை பற்றி என்னைக்காவது யோசிக்கிறோமா? அந்த மாதிரி இந்த சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நம்ம எல்லாருமே அந்த எறும்போடைய நாலேஜில் இருக்கவங்க தான். அவர்களுக்கு நம்மை விட மிகப்பெரிய நாலேஜில் இருக்கிறதுனால அவங்களுடைய எக்ஸிக்யூஷன் ஆகப்பட்டது க்ளீன் அண்ட் கிறிஸ்டலாக இருக்கும். அவங்க வந்து சும்மா வந்துட்டு கரை பிடிவதற்கு அவர்கள் விரும்பவில்லை. நம்ம வந்துட்டோம், அவங்க வந்துட்டாங்க, அந்த சிரஞ்சீவிகள் திரும்ப இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க மேலே கரை பிடிய ஆரம்பிச்சிருவோம். அவங்களுடைய எதிரி யாருங்கிறதே அவங்க மறந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளே ஒரு மூடர் கூடமாக மாறிவிடுவோம். அதனால் அந்த சிரஞ்சீவிகள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அவ்வளோ எளிதில் வந்து காட்சி கொடுக்க மாட்டார்கள். அவங்க எப்போ காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்போ அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்குள்ளே போகிறோமோ அப்பொழுதுதான் இவன் வந்து கரெக்டான ஆள் தான், இவங்ககிட்ட வந்து நம்ம காட்சி கொடுத்தா இவன் வந்து நம்மளுடைய நாலேஜை கடத்துவான்னு தெரியுதோ அவர்களுக்கு மட்டுமே அவர்கள் காட்சி கொடுக்கின்றனர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய குட்டி ஸ்டோரியை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பார்ட் த்ரீல வந்து என்னென்ன மாதிரியான சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராம்லாம் இங்கே பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆனால் அதை நான் இப்போ சொல்ல போகிறதில்ல, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ நடுவில் வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வந்து இந்த அஷ்டமா சித்திகளோட கிளாஸை திரும்பவும் கண்டினியூ பண்ண போகிறோம். திரும்பவும் வந்து நாலேஜ் கெயின் பண்ண போகிறோம். திரும்பவும் இந்த மாயாவிலிருந்து எப்படி வெளியே வருது அப்படிங்கிற விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.